ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட் என்ன மாதிரி வந்திருக்கு, இப்போதைக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டு வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிரஜனை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் Aurora ரொம்ப லீஸ்டில் இருக்காங்க, ஓட்டிங் வந்து நல்லா குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அன்அஃபிஷியலில் நம்ம எடுத்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீகோட் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது உண்மையிலே இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மிக மிக குறைவு. ஏன்னா இன்னும் ரெண்டு டபுள் எவிக்ஷன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நைன்டியத் டே பண்ணுவாங்க, ரெண்டு பேர் தூக்குவாங்க. அப்புறம் வந்து seventieth day before freeze task வந்து ஒரு ரெண்டு எவிக்ஷன் இருக்கும், ஓகேங்களா? ஸோ மேபி அந்த எவிக்ஷனை முன்னாடியே பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ வர்ற நியூஸ்லாம் பார்த்தா டபுள் மாதிரி தான் வந்து தோணுது, ஓகேவா? ஸோ அது எடுத்தாங்கன்னா யார் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. பட் அன்அஃபிஷியலில் யார் வந்து லீஸ்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம பார்த்த வரைக்கும், ஏன்னா இனிமேல் பார்த்து யூஸ் கிடையாது, ஓகே? ஸோ ரம்யா தான் கீழே இருக்காங்க, அதுக்கடுத்து வியானா இருக்காங்க, Aurora தான் வந்து சேஃபர் சைடு போன மாதிரி இருக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா Aurora இருந்தே எல்லாரும் டேஞ்சர் தான். Aurora, கனி, பிரஜன், சாண்ட்ரா, வியானா, ரம்யா, இதுதான் இப்போ ஸ்டாண்டிங் அன்அஃபிஷியலில். பட் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா Aurora தான் கீழே இருந்தா. ஸோ Aurora போவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம், ஓகே? பட் கார்டு எடுத்தது பிரஜன் கிட்ட தான். ஸோ பிரஜனை தூக்காமல் இருக்கவ ரம்யாவை கண்டிப்பாக தூக்குறதுக்கான வாய்ப்பு மிக மிக கம்மி, ஓகே? ஏன்னா ரம்யா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து ரொம்ப இப்போ இறங்கிட்டான் அப்படின்றதுனால ரம்யா வெளியேறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த பிரஜன் கார்டை எடுத்துகிட்டு நீ வைப்பா, இப்போ தான் என் மச்சான் வந்து போயிருக்கான் உள்ள, நான் காரில் கூப்பிட்டு போய் அவனை சுற்றி பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், சரியா? இப்போ உள்ள விளாட்றான், பிரின்ஸிபலாக வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தல, அப்புறம் எதுக்கு உடனே தூக்குற, போட்டு இல்லைனா அதெல்லாம் தூக்க வேணாம், வேறு ஏதாவது சொல்லுன்னு ரம்யான்னொடனே ரம்யா வேணாம், சாண்ட்ரா வேண்டாம், பிரஜன் வேண்டாம், வியானா வியானா தூக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து போகும். அப்படி இல்லைன்னா Aurora தூக்கலாமா அப்படின்ற பிளான் வந்து போகும். ஏன்னா Aurora வியானாலாம் வந்து கண்டென்ட்டுக்கு வேணும். பார்வதியை பைத்தியம் பிடிக்க வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு மூதேவிகளும் சேர்ந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கும், கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டவுட்டு தான், ஓகே? இந்த வியானாவை தூக்குறதும் Aurora தூக்குறதும், ஓகே? கனியும் வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கனி வந்து அவங்க special Vijay T V product. Prajin Sandra வாய்ப்பு கிடையாது. இதில் ரெண்டு ரெண்டு பேர் வந்து தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா, இன்னொன்று வந்து வியானா. ரம்யாவை இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்தது பெரிய விஷயம் அப்படிங்கிறதுனால அடுத்த வாரம் கேப்டன்ஷிப் ஆகிறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. விஜய் சேதுபதி யோசிப்பார், பிரஜன் ரம்யா தான் இருக்காங்க, இன்கேஸ் ரம்யாவை வந்து இப்போ நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மச்சானை கேப்டன் ஆக்கிடலாம். ஸோ மச்சான் கேப்டன் ஆனா இன்னும் ஒரு வாரம் வந்துடுவான், அதுக்கடுத்த வாரம் அவனுடைய கேம் வந்து மாறும். அந்த மாதிரி மச்சான் வந்து அடுத்தடுத்து வந்து போய் நம்ம மச்சானை வந்து எப்படியோ டாப் ஃபைவ்க்கு புஷ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் திங்க் பண்ணாருன்னா இந்த கார்டை அப்படியே ஸ்வாப் பண்ணி ரம்யாவை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பார்க்கும்போது அப்படி தான் தோணுது, ஓகேவா? இன்கேஸ் டபுள் எவிக்ஷனாக இருந்திருந்தா ரம்யா கூட சேர்ந்து வேறு என்ன பண்ணுறது, மச்சானையும் தூக்க முடியாது, ஏன்னா கேப்டன் அவன் இருக்கான் அப்படின்றதுனால. அடுத்து வியானாவை, சரி Aurora வியானாவை யோசிக்கும் போது வியானாவை தூக்கிடுவாங்க. அவ்வளோதான், இந்த ரெண்டு தான். டபுள் எவிக்ஷன்னா வியானா ரம்யா, சிங்கிள் எவிக்ஷன்னா ரம்யா. இதுதான் அங்கே நடக்க போகுது. ஏன்னா ஈவன் தோ கார்டு வந்து பிரஜன் எடுத்து வச்சாலும் அவருக்கு ஓட்டு இல்லை அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் ஏன் நம்ம பிரஜனை வந்து தூக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரம் பொத்தி வச்ச மேகலை வைக்க விட்டு போகலை அப்படின்ற மாதிரி இவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அந்த ஆங்கிளில் நம்ம வந்து யோசிக்கவே முடியாது. ஓகேங்களா? சரி, வேக்கப் சாங் வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஊரும் பிளட்டு டியூட்லேருந்து ஏன்னா அது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். எனக்கும் அப்படி தான் வந்து தோணுச்சு. ஆனாலும் இதுலேயும் வந்து நிறையா அர்த்தங்கள் இருக்குது. ஆக்சுவலாக இந்த படத்துடைய கதை நாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து முத இருப்பான், ஹீரோயின் வந்து ப்ரொபோஸ் பண்ணுவான், மாமா பொண்ணு. ஸோ ப்ரொபோஸ் பண்ணும்போது ஹீரோ வந்து வேணான்றான். ஓகேவா? அப்போ வந்து என்ன பண்ணுவான், ஹீரோ வந்து திருப்பி வந்து ப்ரொபோஸ் பண்ணுவான். சரியா? அப்போ வந்து அந்த பொண்ணு இன்னொரு பையனை வந்து லவ் பண்ணிடும். சரியா? அப்புறம் இருந்தாலும் அவன் மாமா சொல்கிற பேச்சை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. பட் அந்த பொண்ணுக்கு இன்னும் அவன் மேலே தான் ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படின்றதுனால அந்த பொண்ணை வந்து அவங்க கூட சேர்த்து வச்சுருவான். ஸோ அப்படி தான் மேட்ரு. ஸோ Aurora மாதிரி தான் இருக்குங்க. Aurora மொதல் வந்து கமருதீன்ட்ட ஆசைப்படுறா. ஆனால் கமருதீன் வந்து பார்வதின்னா சரி பார்வதின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கமருதீன் வந்து பார்வதி Aurora கிட்ட வரான். சரியா? Aurora கிட்ட வரும்போது கமருதீன் Aurora லவ் பண்ணுறாங்க. அப்போ கமருதீன் இன்னமும் வந்து பார்வதி மேலே இருக்குன்னு சொன்னோடனே அவன் வந்து கமருதீனை பார்வதி கிட்ட சேர்த்து வச்சுட்டு Aurora வந்து வெளியே போயிடுறான். அதுதான் வந்து கதை. ஸோ Aurora இந்த வாரம் இந்த கதையை வச்சு பார்க்கும்போது எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. எப்படி நம்மளுடைய டீ கோடு பயங்கரமாக இருக்குல்ல? ம், கரெக்டு தானேங்க? அந்த ஸ்டோரியா தானே. ஃபஸ்ட்டு Aurora வந்து என்ன பண்ணுறான், இவன் வந்து கமருதீன் அப்ரோச் பண்ணுறான், Aurora வேணான்றான், இவன் பார்வதிட்ட போயிடுறான். இப்போ வேணுன்றான் Aurora. ஸோ வேணுங்கிறப்ப போய் இருக்கும்போது அவனும் வந்து சரி வந்துடுறான். வந்தவொடனே அதுக்கடுத்து அவன் வந்து பார்வதி பார்வதின்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி பார்வதி இவன் சேர்த்து வச்சுட்டு இவன் பாட்டு கிளம்பிடுறான் வெளியே. பக்கமாக இருக்குல்ல? அப்போ Aurora தான் கன்ஃபார்மா. சரி தூக்கிடுவாங்களோ? ஆமாம், அவ்வளோதான். ஏன்னா இனிமேல் கேம் Aurora வச்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அவள் சும்மா உட்காந்து கமருதீனை தேய்ச்சிட்டு இருக்கிறதுக்கு கேம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்வதி இன்னும் உக்கிரமாகணும், அவளை டவுன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக Aurora பக்கத்தில் இருந்தால் பார்வதி டவுன் ஆகுறா, அவரை அமித்தை கூட சுற்றிட்டு இருக்கா. இப்போ Aurora தூக்கிட்டாங்கன்னா இவளுக்கு அந்த ஒரு இதே கிடையாது. இவளுடைய கேமும் ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் பிக் பா பிக் பாஸ் வந்து பண்ணுறது. ஏன்னா பிக் பாஸோட திட்டத்தை பாருங்கள். இப்போ Aurora தூக்கிட்டான்னு வைங்களேன், பார்வதி என்ன பண்ணுவா, நேராக கமருதீன் போய் கமருதீன் பார்வதி நல்லா பேசி க்ளோஸ் ஆகி அவங்க ரெண்டு பேரும் வந்து உருப்படாம போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு சரி வேற வேணா கேம் வந்து எலிவேட் பண்ணி விக்ரம் விக்ரமோ இல்லை சபரியோ இல்லை கனியையோ இல்லை மேலே யாரையாவது வந்து கூட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் விஜய் டிவியோடைய பயங்கரமான மாஸ்டர் பிளான் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தோணுது? கரெக்டு தானே? ஏன்னா இவங்க திருப்பி திருப்பி காதல் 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 அப்படின்னு இருந்தால் இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சாங்கை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு Aurora கன்ஃபார்மாக இந்த விக்கெட் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஆனாலும் அரோராக்கு நீங்கள் ஓட்ஸ் என்னம்மா ஐம்பத்தஞ்சாயிரம் இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அன்அஃபீஷியலில் நீங்கள் அடுத்து கீழே பாருங்கள், கனிக்கு ஐம்பத்தஞ்சு தான் இருக்குது, பிரஜனுக்கும் ஐம்பத்தஞ்சு தான் இருக்குது, சாண்ட்ராக்கும் ஐம்பத்தஞ்சு தான் இருக்குது, வியானாக்கும் ஐம்பத்தஞ்சு தான் இருக்குது, ரம்யாவுக்கும் ஐம்பத்தஞ்சு தான் இருக்குது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அன்அஃபிஷியல்லையே அவங்க அரோராலேருந்து எல்லாருமே டேஞ்சர் தான். ஸோ அப்போ யாராலும் கூப்பிடலாம். என்னை பொறுத்தவரைக்கும் பிரச்சனை எடுத்துட்டாங்க அவங்க. அவன் அதை தூக்கி போட்டு ஈஸியாக வந்து Aurora தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஒரு எவிக்ஷனில். ரம்யாவை காப்பாற்றணும்னு நினச்சாங்க, ஏன்னா ரம்யா பிரஜன் கேப்டன்சியில் இருக்காங்க அப்படி நம்ம யோசிக்கலாம். சரியா? ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து டெசிஷன் தான் வந்து மெயினான ரீசன். அங்கே அவர் வந்தால் தான் அவர் என்ன மேன் ஹேண்டில் பண்ண பண்ண போகிறாரு, இல்லை எப்படி அந்த கேமை மாற்ற போகிறாரு அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ரம்யா பிரஜன் அடுத்த வாரம் கேப்டன். ஸோ எதுக்கு இதை தூக்கணும்னு யோசிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த டியூடு வச்சு பார்க்கும்போது வியானாவும் செட் ஆகல. எஃப்ஜேவோட லவ் ட்ராக் வச்சு சிவானி அம்மா வந்து அட்டி அட்டின்னு அவளுக்கு கிளிப்பாள், அந்த மாதிரி வந்து அவளுக்கு ஒரு கண்டென்ட் வேணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பிரஜனும் சாண்ட்ராவும் இனிமேல் கேமை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வேற ஸ்கிரிப்ட் இருக்கு, நான் அப்புறம் சொல்கிறேன் அது. சரியா? பிரஜனை தூக்கும்போது சாண்ட்ரா எலிவேட் ஆகி வரணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டு வந்து மெயினான கான்செப்ட். அது இன்னும் ரெண்டு மூணு வாரம் வந்து தேக்கி வச்சிருப்பான். கனியை தூக்குனீங்கன்னா ஒட்டுமொத்த கேங்கு வந்து உடஞ்சிரும். அடுத்து சபரிலாம் பைத்தியமே ஆயிடுவான். எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டுருவான். அதனால கனி வந்து இவங்க ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்றதுனால அவன் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பியானா நான் சொன்ன மாதிரி லவ் ட்ராக் Aurora தான் ஒரு எவிக்ஷன் தான் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரஜனை மச்சான் வந்து காப்பாற்றிடுவார். இதுதான் வந்து சினாரியோ. ஓகேவா? சரி, இது ரொம்ப பண்ண போட்டு குழப்பிக்க வேணாம். ஃபர்ஸ்ட் சேவ் யார் பண்ணுவாங்க இந்த வட்டம்? பார்வதி ஆப்ஷனில் இருக்கா. Aurora வெயிட் பண்ணி பார்வதி ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணால் பார்வதியோட அடுத்த வாரம் ஆட்டம் எப்படி இருக்கும்னு சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு ட்ரெய்லர் மாதிரி யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். சும்மா கூலி படத்தில் பின்னாடி ரஜினிகாந்த் நீ பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் பேசுவாப்புல, என்ன நீ வந்து மறந்துட்டியா ம் அப்படின்னு சொல்லிட்டு பாஷா படத்தில் மாதிரி ம் இன்னுமா என்ன தெரில அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு எலிவேஷன் கொடுப்போம். ஸோ பார்வை கண்டிப்பாக சேவ் பண்ணணும். ரெண்டு பேரும் சேவ் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. அதே நீங்கள் விக்ரம் பார்வை சேவ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, கேம் அடுத்து அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓகே நம்ம ரெண்டு பேரும் தான் கேம் அனலைஸ் பண்ணுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுவோம், யாரை உடைப்போம், யாரை போடுவோம், யாரை கவுத்துவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணி எலிவேட் பண்ணுவானுங்க. கண்டிப்பாக இது வந்து சக்ஸஸ் ஃபார்முலாவாக ஆகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். Which நீங்கள் யாரை காப்பாற்றாலும் ஒன்றும் ஆகாது. கமருதீன் காப்பாற்ற ஒன்றும் ஆகாது, திவ்யா காப்பாற்றல் வேஸ்ட்டு, அமிந்த காப்பாற்ற வேஸ்ட்டு. ஸோ விஜய் சேதுபதி ரெக்வஸ்ட் பண்ணுறேன், விக்ரம் பாரதியும் சேவ் பண்ணும்போது அரங்கம் மதுரும், கேம் மாறும், டைமென்ஷன் மாறும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். உங்களுடைய கருத்துக்கள்.